Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கலந்து பேச நந்தா அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் நந்தா.
வணக்கம் தேவி.
நம்ம நீண்ட நாளா எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுடைய முடிவுகள் வந்து வெளியாகி இருக்கு. அந்த முடிவுகளுடைய நிலவரம் என்ன?
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல், அதாவது ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம், ஒரு தொகுதிக்கு வந்து ஒரு வாட்டி தேர்தல் வந்தால் பரவாயில்ல, ஒவ்வொரு வருஷமும் தேர்தல் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதன் அடிப்படையில் இந்த தொகுதிக்கு வந்து இந்த இதில் இரண்டாவது இடைத்தேர்தல் ஏற்கனவே வந்து திருமகன் 2021 வெற்றி பெற்றிருந்தார். அவர் உடல்நலக் குறைவினால் இருந்ததை அடுத்து அவருடைய தந்தையார் EVKS Elangovan வந்து அங்கே போட்டியிட்டு எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டார். அடுத்தபடியாக அவர் டிசம்பர் மாதம் இறந்ததுனால மறுபடியும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுச்சு. வழக்கமாக காங்கிரஸ் கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்த திமுக இந்த வாட்டி நாங்கள் நின்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ திமுகவில் கொடுக்க தேர்தல் வருது, அதனால் எங்களுக்கு கொஞ்சம் ஒரு இதுவாக இருக்கும் அப்படிங்கிறனால திமுக போட்டியிட்டாங்க. காங்கிரஸ் போட்டியிடும் அப்படிங்கிற மிதப்பில் வந்து அதிமுகவும் பாஜகவும் நம்ம ஆள் இறக்கி பார்க்கலாம் அப்படின்னு இருக்கும்போது திமுகவை இறங்குது அப்படின்னு ஒன்று ரெண்டு பேரும் பண்ணிட்டு பேக் அடித்தாங்க. ஏன்னா வந்து செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். திமுகவுக்கும் வந்து செலவு பண்ணணுன்ட்டு இருந்தாலும் காங்கிரஸ் செலவு பண்ணாது, நம்மளே செலவு பண்ணி காங்கிரஸில் ஒருத்தர் எம்எல்ஏ ஜெயிக்க வைக்கிறதுக்கு அந்த எம்எல்ஏ செலவை நம்ம பண்ணி நம்மளே ஜெயிச்சுக்கலாம் அப்படின்னு திமுக இறங்குனாங்க. காங்கிரஸ் ஜெயிச்சா இறங்கினாலே ஜெயிச்சிருவாங்க, திமுக இறங்கும்போது கன்ஃபார்மாக ஜெயிச்சிருவாங்க. ஸோ காசு செலவு பண்ணி அசிங்கப்பட வேணாம் அப்படின்னு செலவு பண்ணக்கூடிய கட்சிகள்லாம் வந்து இந்த மாதிரி வந்து பேக் அடித்தாங்க. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க தேர்தலுக்கு வந்து செலவு பண்ணக்கூடிய கட்சி கிடையாது. ஏன்னா தேர்தலுக்கு வந்து பணம் கொடுக்க மாட்டாங்க. வித்தியாசமாக வந்து தேர்தலுக்கு வசூல் பண்ணுற கட்சி அவங்க. தேர்தல் நிதி அப்படிங்கிற பேரில் வசூல் பண்ணி அண்ணன் கல்லா கட்டி ஒரு இஷ்யூஸ் காருக்கு வந்து பெட்ரோல் போட்டுக்கிறது, இல்லை எக்ஸ்ட்ரா காருக்கு டியூ கட்டுறது, வீட்டு வாடகைன்னு தேத்திக்குவாப்பில். ஸோ இந்த பெரியாரை பற்றி பேசின பிறகு நான் பெரியார் மண்ணில் சாதித்து காட்டுகிறேன் பார் அப்படி இப்படின்னு பில்டப்போட வந்தார். ஸோ தேர்தல் முடிவுகளில் மொத்தம் வந்து 1,54,657 வாக்குகள் பதிவாகிருக்கு. எவ்வளோ விழுக்காடு அப்படின்னா சுமார் 67.9 விழுக்காடு. மொத்த வாக்காளர்கள் வந்து 2,27,000 சொச்சம். அதில் 1,54,000 சொச்சம் ஓட்டு போட்டாங்க. அதில் 74 விழுக்காடு, கிட்டத்தட்ட 1,14,000 வாக்குகளை பெற்று 90,000க்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் vc chandrakumar திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறார். எதிர்த்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த seethalakshmi நினைக்கிறேன் 23,810 வாக்குகள், 15.39 விழுக்காடு வாக்குகளை பெற்று ரெண்டாம் இடம் வந்திருக்கிறார். மொத்தம் 46 பேர் களத்தில் நின்னாங்க. திமுக வேட்பாளரை தவிர 46 பேரும் டெபாசிட் அவுட்டு அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது.
இப்போ இந்த இடைத்தேர்தலில் இவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. கடந்த இடைத்தேர்தலில் எவ்வளவு வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க?
கடந்த இடைத்தேர்தலில் வந்து அவங்க மொத்தமாக வந்து 6.35 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. 10,827 வாங்கியிருந்தாங்க. இந்த வாட்டி 23,810 வாங்கியிருக்கிறாங்க.
அப்ப கடந்த தேர்தலை விட இப்ப கொஞ்சம் அதிகமான வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க.
டெபாசிட் வாங்கினாலும் நாங்கள் ஓட்டு அதிகமாக வாங்கிட்டோம், 6.35 விழுக்காடுலேருந்து நாங்கள் வந்து 15.39 விழுக்காடு வாங்கிட்டோம், வளர்ச்சி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு இந்த சாட்டை அப்படின்னு ஒரு கேரக்டர் சுற்றி நெட்டில் அதெல்லாம் வீடியோ போட்டிருப்பாப்புல. இப்போ என்ன அப்படின்னா, ஓகே ஒத்துக்குவோம், இப்போது போன வாட்டி திமுக கூட்டணி அல்லது திமுக அவங்க ஆளுங்கட்சி இல்லை வெற்றி பெற்ற வேட்பாளர் பெற்ற வாக்குகள் எவ்வளோ அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. போன வாட்டி 1,10,156 விழுக்காடுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 64.58 விழுக்காடு. இந்த வாட்டி திமுக எவ்வளோ வாங்கியிருக்கு? 1,14,000 சொச்சம். விழுக்காடு எவ்வளவு? 74 விழுக்காடு. அப்போ திமுக வளர்ந்துருக்கா குறைஞ்சிருக்கா?
அது வளர்ச்சியோட பாதையில தான் இருக்கு.
போன வாட்டி திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான வித்தியாசம், அதாவது முதல் இரண்டா இடத்துக்குமான வித்தியாசம் 66,233. விழுக்காடாக பார்த்தீங்கன்னா 38 விழுக்காடு. இங்கே வித்தியாசம் 90,000 சொச்சம் அப்படிங்கும்போது 66,000 வித்தியாசம், இங்கே 90,000 வித்தியாசம். அப்போது நாம் தமிழர் வளர்ந்துருக்கா குறைஞ்சிருக்கா?
அது ஒரு வளர்ச்சியான பாதைன்னு சொல்லி ஆனா கொஞ்சம் குறைஞ்சிருக்காங்க.
இன்னொரு விஷயமும் இருக்குது. இப்போ என்னென்னா, போன வாட்டி போட்டியிட்டவங்க வந்து அதிமுக போட்டியிட்டுச்சு, அவங்க ஒரு 43,000 ஓட்டு வாங்கியிருந்தாங்க. அடுத்து வந்து நாம் தமிழர் போட்டியிட்டாங்க, அப்புறம் இதர விஷயங்கள்லாம் இருந்துச்சு. இப்போது அதிமுக போட்டியிடலை, அந்த அதிமுக ஓட்டு எங்கே போச்சு?
அதுவும் திமுகவுக்கே போயிடுச்சா?
அதிமுக ஓட்டு இல்லை. சரி, கடைசியாக இதுக்கு முன்னாடி ஈரோடு கிழக்கில் என்ன தேர்தல் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஈரோடு கிழக்கு அவங்க கடைசியாக எங்கே ஓட்டு போட்டாங்க? 24 மக்களவைத் தேர்தலுக்கு ஓட்டு போட்டாங்க. அந்த மக்களவைத் தேர்தலில் ஈரோடு கிழக்கில் தொகுதி வாரியாக பிரிப்பாங்க, சட்டமன்ற தொகுதி வாரியாக தேர்தல் ஆணைய இணையதளத்தில் போட்டால் இருக்கும். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது யார் யார் எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்காங்கன்னா, திமுக 86,646, அதிமுக 34,000 ஓட்டு, நாம் தமிழர் ஒரு 12,802, பாஜக கூட்டணி தமிழ் மாநில காங்கிரஸ் விஜயகுமார் போட்டியிட்டார், அவர் வந்து ஒரு 12,784 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அப்போ திமுக அல்லாத வாக்குகள் போன வாட்டி அந்த தொகுதியில் இருந்தது 60,403 ஓட்டு. கட்சிகளாக நாம் தமிழர் அதில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அந்த வெற்றி அந்த வாக்குகளை வச்சு தான் வந்தாங்க. இப்போது திமுக அல்லாதவர்களுடைய வாக்குகள் 23,810 தானே வந்திருக்கு, மீதி சொத்து எங்கே போச்சு? ஆக நாம் தமிழர் வளரவில்லை, ஆள் இல்லைங்கிறனால திமுகவுக்கு போட வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே மாற்றி குத்தி இருக்கிறாங்களே ஒழிய நாம் தமிழர் வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது.
இது எந்த அளவிற்கான பின்னடைவா பார்க்கப்படுது?
இல்லை, நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன கணக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்கள் வளர்ந்துட்டோம், 6 விழுக்காடுலேருந்து 15 விழுக்காடு வளர்ந்துட்டோம் அப்படின்னு. இப்போ நீங்கள் எத்தனை பேர் போட்டி போட்டாங்க, எவ்வளோ சதவீதமாக நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க, உங்களை எதிர்த்து போட்டி போட்டவங்களுடைய சதவீதம் என்ன, வித்தியாசம் என்ன அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கும்போது இது வளர்ச்சின்னு சொல்ல முடியாது. தனிப்பட்ட முறையில் போன அளவை விட இந்த முறை வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிற அடிப்படை தான் பார்க்க முடியும். இது வளர்ச்சி அப்படின்னு நம்ம அப்படியே ஃபுல்லாகவும் எடுத்துகிட்டு போயிட முடியாது அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க முடியும்.
ஆனா நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. திமுக வந்து நாம் தமிழரை பார்த்து பயப்படுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க.
அதுக்கு வர திமுக நாம் தமிழரை பார்த்து பயந்துருந்தா அவங்க வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் அமைச்சர்களை இறக்கி விட்டுருக்கணும். அந்த மாவட்ட அமைச்சர் muthusamy யை தவிர்த்து வேறு யாரும் அங்கே போவே இல்லை.
முதலமைச்சர்கிட்ட நீங்கள் பிரச்சாரம் பண்ண போவீங்களா கூட 5ஆம் தேதி தேர்தல் 8ஆம் தேதி முடிவு வரும்போது வாங்க அப்படின்ட்டார். துணை முதல்வர் பிரச்சாரத்துக்கு போகல, மீதி எந்த அமைச்சர்களும் போகல. போன முறை இப்போ வந்து அதிமுக போட்டியிடும் போது கிட்டத்தட்ட 25-30 அமைச்சரங்கள் வந்து வேலை பார்த்தாங்க, பிரச்சாரம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. அப்போது அதிமுகவோட வேட்பாளராக இருந்த தென்னரசை வீழ்த்துவதற்கு செந்தில் பாலாஜி எவ்வளோ ஸ்ட்ராட்டஜி பண்ணார், பட்டி ஃபார்முலா போட்டார், எத்தனை அமைச்சர்கள் இறங்கி வேலை பார்த்தாங்க அப்படின்னா அப்போ அதிமுகவை பார்த்து பயந்தாங்க. இப்போ நாம் தமிழரை பார்த்து அவங்க பயப்படவே இல்லை. பெரியார் இஷ்யூங்களும் வந்து நாம் தமிழர் அவங்க கண்டுக்கல. நாங்கள் இறங்கி அடிக்கிறோம், நாங்கள் 1,10,000க்கு 1,16,000, 67 விழுக்காடுலேருந்து 74 விழுக்காடு வந்துட்டாங்க. ஸோ இங்கே நாம் தமிழருடைய அந்த ஓவரால் பர்சன்டேஜ் பார்க்க முடியாது. ஜெயிச்சவங்களுடைய பர்சன்டேஜ் கணக்கு பார்க்கும்போது அங்கே தான் வளர்ச்சி இருக்குது. இங்கே இல்லாத ஓட்டுகள் தான். இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக அல்லாத வாக்குகள் அப்படின்னு பார்த்தா 60,000 சொச்ச வாக்குகள் இருக்குல்ல இந்த 3 கட்சிகளுடைய, அதை வாங்கியிருக்கணும்ல நீங்கள். 60ல் பாதி கூட வரலல்ல. இன்னொன்று, போன முறை வந்து எவ்வளோ வாக்குகள் அப்படின்னா 1,70,500 சொச்ச வாக்குகள் இருக்குது. 74.79% போலாயிருக்கு. இந்த வாட்டி வந்து 67.9 தான். அங்கேயே வந்து ஒரு 7% வந்து 7% ஓட்டே போடல. போன வாட்டியை விட ஓட்டு போடாதவங்களோட எண்ணிக்கை அதிகம். அது மாதிரி போன வாட்டி வந்து நோட்டா 798 தான், இந்த வாட்டி 4000 சொச்சம் வந்துருக்குது. ஸோ அப்படி தான் பார்க்க முடியும்.
இந்த ஓட்டு எண்ணிக்கை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு 2026 தேர்தலுக்கான ஒரு பயத்தை கொடுத்துருக்குன்னு சொல்லலாமா?
பயத்தை கொடுத்துருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து அது ஒரு மாரல் பூஸ்ட், நம்ம வாக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னு. ஆனால் இந்த வாக்கு 26ல் பிரதிபலிக்குமா அப்படின்னா பிரதிபலிக்காது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. திமுகவுக்குமே வந்து சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா திமுக வந்து 2021 கூட்டணியில் அவங்க வாங்கின வாக்குகள் 67,300 தான். 2024 மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணியில் வாங்கின வாக்குகள் 86,000 தான். இடைத்தேர்தலில் மற்ற வேலைகள்லாம் சேர்த்து தான் 1,10,000 1,14,000 வாங்குறாங்க. அப்படிங்கும்போது 26 திமுகவுக்கும் டஃப்பாக தான் இருக்கும். ஆனால் சீமானெல்லாம் ஒரு பொருட்டு இல்லை அப்படின்னு திமுக டீல் பண்ணதுக்கு ஒரு பலன் கிடச்சிருக்குது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பெரியாரை பேசி பெரியாரை வீழ்த்தி நாங்கள் பெரியாரை இது பண்ணி நாங்கள் ஓட்டு வாங்கிடுவோம் அப்படின்னு நாம் தமிழர் சொன்னாங்க. அந்த அளவுக்கான வாக்குகளை அவங்க வாங்கலை, டெபாசிட் கூட வாங்கலை. அப்படிங்கிறது மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டில் பெரியாரை விமர்சிப்பதோ பெரியாரை எதிர்த்து அரசியல் செய்வதோ சாத்தியமில்லை, தன்னிகரற்ற தலைவராக பெரியார் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு மற்றும் ஒரு உதாரணம் தான் இந்த விஷயம்.
இதை பெரியார் இயக்கங்கள்லாம் கூட பயங்கரமா எதிர்த்திருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ஓட்டுகளும் திமுகவிற்கே வந்து போயிருக்கும், அப்படி பார்க்கலாமா?
இல்லை, இங்கே ரெண்டு விஷயம் இருக்குது. பெரியார் இயக்கம், அரசியல் கட்சிகள். இங்கே பெரியார் அரசியல் கட்சிகள் என்ன மாதிரி செயல்பாடுகளில் இருந்தார், இன்னைக்கு இருக்க பெரியார் இயக்கங்களுடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னு இருக்கு. 1950ல் கம்யூனல் ஜிஓ கொண்டு வந்ததுல முதல் இடஒதுக்கீடுக்கான அந்த சட்டத்திட்டம், அரசியலமைப்பு சட்டத்தையே திருத்தி கொண்டு வந்ததில் இருக்கட்டும், அதிலிருந்து அடுத்தபடியாக வரிசையாக நிறைய போராட்டம், மக்கள் போராட்டங்களை அதிகமாக பெரியார் செய்தார். பெரியாருக்கு பிறகான பெரியார் இயக்கங்களுடைய போராட்டம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. தமிழ்நாடு தேர்தல் அரசியலில் பெரியார் அப்படிங்கிறது மேஜர் ஃபேக்டர் கிடையாது, பெரியார் இயக்கங்களுக்கும் பெரிய இம்பேக்ட் கிடையாது அப்படிங்கிறத இங்கே ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே எல்லா பெரியார் இயக்கங்களும் ஒரு சுயேட்சை வேட்பாளர் கூட பிரச்சாரம் பண்ணாங்க, ஆனால் அவங்களும் நோட்டா கிட்ட தோற்று போயிட்டாங்க அப்படின்னு பார்க்கணும். மூணாவது இடத்துல நோட்டா தான் இருக்குது. அப்போ பெரியார் இயக்கங்கள் இங்கே வெற்றி பெறல, பெரியார் இயக்கங்களை திமுக முன்னெடுத்து இங்கே செஞ்சிருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய பெரியாருடைய லெகசியை கேரி பண்ணுறது திமுகவாக தேர்தல் அரசியலை பார்க்கணும். இங்கே இருக்க பெரியார் இயக்கங்களுக்கு தேர்தல் அரசியலிலும் பெரிய ஒரு பங்களிப்பு இல்லை, அவங்களுடைய வாக்குகள் இல்லை அவங்களுடைய கருத்துக்களுக்கு வந்து அந்தளவுக்கு பெரிய மதிப்பு கிடையாது அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஏன்னா குழந்தை அரசன் அவர் ஒரு கேண்டிடேட் போட்டு ஒரு சுயேட்சை வேட்பாளருக்கு பிரச்சாரம் பண்ணார், கூ ராமகிருஷ்ணன் பிரச்சாரம் பண்ணார், thirumurugan gandhi பிரச்சாரம் பண்ணார். யாருக்குமே வந்து பெருசாக வாக்கு வரல, இல்லை நோட்டா கீழே தானே இருக்கீங்க அப்படிங்கும்போது யாரும் 1000 ஓட்டு கூட தாண்டின மாதிரி தெரியல. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இங்கே இருக்க பெரியார் இயக்கங்களுக்கான தேர்தல் முக்கியத்துவம் அப்படிங்கிறது பெருசாக கிடையாது. கள செயல்பாடுகள்லாம் அவங்க எப்பயாவது வந்து ஏதாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணலாமே ஒழிய மற்றபடி மக்கள் நலன் சார்ந்து அவங்க பெருசாக சிந்திக்கவும் இல்லை. மக்கள் அவங்கள வந்து பெரிதாக கருதலை. அதாவது ஓட்டு போகிற ஃபேக்டரில் அவங்களுடைய கருத்துக்களை இங்கே பெரியார் இயக்கங்கள் எடுத்துக்கலாம். அவங்க பெரியாரை மட்டும்தான் கருதுறாங்க. அதுக்கு பின்னாடி வந்த இயக்கங்கள் திக உட்பட பெரிய தேர்தல் அரசியலில் அவங்களுடைய தாக்கங்கள் எதுவும் இல்லை அப்படிங்கிறத இந்த தேர்தல் மீண்டும் மறுமுறை உயர்த்தி இருக்குது. பெரியாருக்கான மதிப்பு இருக்குது, பெரியார் இயக்கங்களுக்கு இங்கே மதிப்பு இல்லை, அவங்களுடைய மதிப்புங்கிறது குறைஞ்சிருச்சு அல்லது மக்கள் அதை வந்து ஒரு பொருட்டாக கருதலை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
இதுல சுயேட்சை வேட்பாளர்களா நின்றிருந்ததுல யாரு பெரிய அளவுல வாக்குகள் பெற்றிருக்கா?
சுயேட்சை வேட்பாளர்கள் நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. யார் 200, 300, 500 அவங்க பெருசாக சொல்லிக்கிற மாதிரியான சுயேட்சை வேட்பாளர்கள் யாரும் கிடையாது. நம்ம தமிழா பாண்டியன் இருந்தார், இன்னும் ஒரு 150, 200 ஓட்டு வாங்கியிருப்பார் நினைக்கிறேன். பார்க்கும்போது முன்னாடி 66 ஓட்டில் இருந்தார், வாங்கியிருக்கலாம், அவ்வளோதானே ஒழிஞ்சு மற்றபடி சொல்லிக்கொள்ளும்படியாக சுயேட்சை வேட்பாளர்கள் அப்படின்னும் இல்லை, மூன்றாவது இடத்துக்கு கூட இல்லை. இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 16ல் வந்து தேமுதிக ஒரு 6000 ஓட்டு வாங்கியிருந்தாங்க, திமுக அதிமுக தவிர அவங்க வாங்கியிருந்தாங்க. 2021 எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ நாம் தமிழர் 11,000 வாங்கியிருந்தாங்க, அவங்க மூன்றாவது இடம். 23ல் பார்த்தீங்கன்னா கூட அவங்க மூன்றாவது இடத்துல நாம் தமிழர் இருந்தாங்க, 10,000. அதிமுக அதிமுக நாம் தமிழர். 24 மக்களவைத் தேர்தலில் கூட திமுக அதிமுக பாஜக நாம் தமிழர் இருந்தாங்க. இங்கே வந்துட்டு போட்டியே இல்லை, திமுக அதிமுக சரி திமுக நாம் தமிழர் ரெண்டே பேர் தான் போட்டி போட்டாங்க. அதில் ரெண்டாவது இடம், அதில் டெபாசிட் கூட வாங்க முடியல அப்படிங்கிறது தான் நாம் தமிழருடைய பரிதாபகரமான நிலைமை. அவங்க வந்து ஓட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறத விட வேரியஸ் ஃபேக்டர்ஸ் அதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க அனலைஸ் பண்ணாங்கன்னா 26ல் மேபி அது அண்ணனுக்கு கவலை இல்லை. ஏன்னா வென்றால் மகிழ்ச்சி தோற்றால் பயிற்சி அப்படின்னு தேர்தலில் போட்டியிட ஆரம்பித்த காலத்துலேருந்தே பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு அரை நூற்றாண்டுகளுக்கு தம்பிகள் பயிற்சி கொடுக்கறதுக்கு அண்ணன் தயாராகவும் இருப்பார். திருநதி கிடைச்சா போதுங்கனால அண்ணனுக்கு வந்து இந்த தோல்வி ஒரு பொருட்டு கிடையாது.
இந்த வாக்குகள்ல நோட்டாவுடைய வாக்குகள் அதிகரிச்சிருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பாக்குறீங்க?
நோட்டாவுடைய வாக்குகள் அதிகரிச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நாம் அதிமுக தரப்பில் வந்து யாருக்கும் ஓட்டு போடாதீங்க, நோட்டாக்கு போடுங்க அப்படின்னாங்க. நாம் தமிழர் போய் பிரச்சாரம் பண்ணும்போதே நாங்கள் வந்து எடப்பாடியார் சொல்லிட்டாரு நோட்டாக்கு தான் போடுவோம் அப்படின்னாங்க. இன்னொன்று ஆப்வியஸாக நாம் தமிழருக்கு ஓட்டு போடுறதுக்கு அதிமுக காரங்க தயங்குவாங்க. இப்போ நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து 23,810 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அப்படிங்கும்போது பாஜகவுடைய வாக்குகளும் நாம் தமிழருடைய வாக்குகள் தான் கிளப்பாக இருக்குது. அதிமுகவுடைய 34,000 வாக்குகள் ஒன்று திமுக பக்கம் போயிருக்கு, இல்லை நோட்டாக்கு போயிருக்கு. கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. அதிமுக வாக்குகள் திமுகவுக்கு போயிருக்கு. திமுகவுக்கு போட முடியாத அதிமுக இருப்பாங்க, தீவிர அதிமுகவினர் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து நோட்டாக்கு போட்டிருக்காங்க. இல்லை ஒரு 7 விழுக்காடு புறக்கணிச்சதுல அதிமுக வாக்குகளும் இருக்குது. அப்படிங்கும்போது இங்கே பாஜகவுடைய அரசியலை எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறுபடியும் பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கு இப்போ நம்ம பேசணும் அப்படின்னா கூட வந்து என்ன சொல்ல முடியும், இவங்க வந்து சொல்லுவாங்கல்ல, நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட் போடுவாங்க, அரசியல் புரிதல் இல்லை, உளறிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு வந்து தம்பிகள் கதறுவாங்க. சீமானுக்கு வந்து பேசணும் உடனே, பெரியாரை பற்றி பேசின உடனே 4 மணிக்குள்ளே ஆதாரம் கொடுக்குறேன் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆதாரம் வராது, என்றைக்குமே அந்த ஆதாரம் வராது. அண்ணாமலை கிட்ட எதுக்குமே ஆதாரம் வராதுங்கிறது வேறு விஷயம். அவர் இன்னைக்கு என்ன பேசியிருக்கார் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, பெரியார் எதிர்ப்பு வந்து வாக்குகளை மாற்றக்கூடிய வல்லமை படைத்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை, அதே ஈரோடு தேர்தலும் நிரூபிச்சிருக்கு. seeman பெரியாரை விமர்சிச்சது பிரச்சனை இல்லை, அதில் அவர் எல்லை மீறி போயிட்டார், ஓவராக பேசிட்டாரு, ஆபாசமாக பேசிட்டாரு, அவரு கொஞ்சம் கட்டுப்பாடோட பேசியிருக்கலாம், அடக்கி வாசிச்சிருக்கலாம் அப்படின்னு யார் உங்களுக்கு ஆதரவு கொடுத்து உங்களை பேச தூண்டின செவ்வாழை அண்ணாமலை பேசியிருக்கார். இதில் வந்து இப்போ 26ல் இன்னொரு பிரச்சனை என்ன வரும் அப்படின்னா, இப்போ ஈரோடு கிழக்கில் அதிமுக நிற்கல, பாஜக நிற்கல, பெரிய கட்சிகள் யாரும் நிற்கலங்கிறனால இவ்வளோ வாக்குகள் வந்துச்சு. இதே வாக்கு அதிமுக பாஜக நின்றிருந்தா நாம் தமிழருக்கு வந்திருக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. 26ல் அதிமுகவும் நிற்கும், பாஜக நிற்கும், தனியாவோ கூட்டணியாவோ. கூட அண்ணனுடைய தம்பி, நமக்கு அண்ணன் தளபதி விஜய் வருவாப்புல,
அதனால ஓட்டுகள் வந்து இன்னும் பிரியும்.
இன்னும் பிரியும். அப்போ நாம் தமிழருக்கு இன்னும் பெரிய பின்னடைவாகத்தான் இருக்கும். அந்த 6% 23 இடைத்தேர்தலில் வாங்கின 6%ஆக இருக்கட்டும், இல்லை 21 சட்டமன்ற தேர்தலில் வாங்கின 7.65ஆக இருக்கட்டும், அது கூட கிடைக்காது. அப்படிங்கும்போது ஈரோடு கிழக்கு தேர்தலை நம்ம வந்து சிம்பிளாக முடிச்சுக்கணும் அப்படின்னா, இங்கே அரசு மேலே அதிருப்தி இருந்தாலும் அரசை விட்டு கொடுப்பதற்கு மக்கள் தயாராக இல்லை. என்னதான் பெரியார் எதிர்த்து பேசினாலும் அந்த உங்களால் ஓட்டு வாங்கி டெபாசிட் கூட வாங்க முடியாது. இப்போ அவங்க சொல்லலாம்ல, நாங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டோம் அப்படின்னு. 60,000 ஓட்டில் 23,000 தான் வாங்கியிருக்கீங்க, டெபாசிட் வாங்கலை. ஸோ அவ்வளோதான். அண்ணன் சொல்கிற மாதிரி வாய்ப்பில்லை ராஜா தான்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.